ரோமர் பனிரெண்டு பதினேழு பாருங்களேன். ஒருவனுக்கும் தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள். என்ன இது, அவன் பண்ண என்ன செஞ்சுனே போயினப்பா, நான் எதுவுமே செய்யக்கூடாது. ஆமா, வசனத்துக்கு கீழ்ப்படுகிறவங்க என்ன பண்ணக்கூடாது, நீங்க என்ன பண்ணக்கூடாது, நீ செஞ்ச இர்றா உன்னை ஒரு நாள் பாத்துக்கிறேன்டா அப்படின்னு பண்ணக்கூடாது. நீங்க நீ பண்ணிய அதனால நானும் உனக்கு பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டி நீ என்னைக்காவது ஒரு நாள் வரும் அப்ப இருக்குது பாரு உனக்கு அப்படின்னு சொல்லி நீங்க வெஞ்சன்ஸ் செஞ்சு காத்துருக்க கூடாது. மாறாக என்ன பண்ணணும் பாருங்க, ஒருவனுக்கும் நீ தீமை என்ன பண்ண, தீமைக்கு தீமை நீ செய்யாத. மாறாக என்ன பண்ணணும், எல்லா மனுஷருக்கு முன்பாகவும் நீ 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 ஹல்லேலூயா யோக்கியமானவைகள் செய்ய நாடுங்கள். ஹல்லேலூயா. பாருங்க, யோக்கியமானவைகள்னா என்ன, அவன் தீமை செஞ்சானா அவங்களுக்காக நீங்க ஜெபம் பண்ணி கூடுமான வரைக்கும் நன்மை செய்யுங்க அவங்களுக்கு. இது என்ன தெரியுமா காட்டும், பட்டவங்க என்பதையும் அவங்களுடைய தரம் என்னது என்பதையும் உங்களுடைய தரம் என்னது என்பதையும் ஆவியானவர் உங்களுக்கே காமிச்சு கொடுப்பாரு. பார், நீ அப்பாவுடைய பிள்ளை, ஏன் நீ வந்து உனக்கு சத்தியங்கள் அதிகமா கேட்கறதுனால நீ என்ன பண்ண மாட்ட, அவன் தீமை செய்யறானா நீ செய்ய மாட்டே, ஏன்னா நான் கைட் பண்றதுக்கு நான் இருக்கிறேன், நீ பண்ணக்கூடாது. Because உன்னுடைய கிரியைகள் எல்லாமே பரலோகத்துல வரும்போது எப்படியா இருக்கணும், நீதி உள்ளவைகளா இருக்கணும். பைபிள் படிச்சாலும் சத்தியத்துக்கு விரோதமா அகைன்ஸ்ட் என்ன பண்ணுவாங்க, அவங்க பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கிறது பண்ணிட்டு இருப்பாங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க, ஒரு சத்தியத்தை சொல்றேன். அவங்க என்னத்தான் பண்ணாலும் வசனம் சொல்லுகிறபடிக்கு ஒரு நாள்ல ஒரு நாள் நாளானது அதை விளங்க பண்ணும். அதாவது என்ன சொல்ல வர அப்படின்னா, தேவன் உங்களோடு கூட இருப்பதை எல்லாரும் முன்பாகவும் அவங்களோட யார் இருக்கிறாங்க நம்மளோட யார் இருக்கிறாங்கன்றத திட்டமும் தெளிவா காட்டும்படிக்கு கர்த்தர் ஒரு காரியத்தை செஞ்சிருவார். அதான் ஆண்டவர் சொல்றார், நீ சும்மா மட்டும் இரு, நான் உனக்காக யுத்தம் பண்றேன். ஹல்லேலூயா. அப்ப என்ன பண்ண, அந்த கால வேளையில அவன் தீமை செய்யறான், நானும் அவனுக்கு தீமை செய்வேன் அப்படின்னு ஒரு வெஞ்சன்ஸ் உள்ள ஒரு ஆவி உங்களுக்குள்ள இருக்க கூடாது. உங்களுக்குள்ள இருக்கிறவர் பரிசுத்த ஆவியானவர். அல்லேலூயா. அவர் அவர் இருந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, கூடுமானால் பதினெட்டாம் வசனம், கூடுமானால் உங்களான மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமா இரு மகளே, சமாதானமா இரு மகனே. ஊ சமாதானத்தை நீ காத்துக்கோ. அவன் அப்படி பண்றானாக்கா நீ செய்யும் போது உன்னுடைய சமாதானத்தை இழந்து இருதயத்துல அவங்களுக்கு சமாதானம் இல்ல, உங்களுக்கு சமாதானம் இல்லாம போயிடும். அது நம்ம ஆண்டவர் நல்லா கவனிச்சுக்கோங்க. நம்ம ஆண்டவர் யாரா இருக்கிறார்? சமாதானக்காரனரா இருக்கிறார். அப்போ சமாதானக்காரருடைய புள்ள எங்க போனாலும் சமாதானத்துக்கு ஏதுவான கிரியை தான் செய்யணுமே தவிர அவங்க ஒண்ணு செஞ்சாக்கா நானும் செய்வேன் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணக்கூடாது, நீங்க இருக்கக்கூடாது. ஹல்லேலூயா. இந்த காலவேளை கர்த்தர் உங்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரே விஷயம் தான், அவங்க என்ன தீமா பண்ணாலும் பண்ணிட்டு போட்டோம், ஒரு நாள் வருங்க ஆண்டவர் யார் என்பதை காட்டுறதுக்கான நேரம். நீங்க என்ன பண்ண வரைக்கும் சும்மா இருக்குன்னா ஒரு அப்படியே அமைதியா கை கட்டி வேடிக்கை பார்க்க அப்படி இல்ல. ஒவ்வொரு நாளிலுமே கர்த்தருடைய சமூகத்துக்கு போய் நீங்க உங்க ஆத்துமாவை சமாதானத்துக்கு ஏதுவான விதத்துல என்ன பண்ணணும், காத்துக்கொள்ள நீங்க என்ன பண்ண பிரயாசப்படணும். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களோடு கூட யார் இருக்கிறார் என்பதை அவர் வர நாட்கள்ல ஏதோ ஒரு நேரம் முன் குறிச்சிருப்பாரு. அந்த நேரத்துல என்ன பண்ணுவாரு, பகிரங்கமாய் வெளிப்படுத்தி விட்டுருவார். ஆவியானவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க பழகுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.